பிரார்த்தனைகளும் தியானங்களும், ஜூலை 23, 1913. எம்மனே, சொல்லொணா பிரபாவமே, நின் எழில் இப்புவிமிசை இலங்கட்டும். எல்லார் உள்ளங்களிலும் நின் அருட்சுடர் கனியட்டும். என் சாந்தி அனைத்தையும் ஆளட்டும். என் உள்ளத்திருந்து ஆழ்ந்ததும் புன்னகை பூத்ததும் நுட்பமானதும் ஆன ஓர் கீதம் எழுகிறது. அதன் பிறப்பிடம் நின்னிடத்தா அல்லது என்னிடத்தா என்பது எனக்கு விளங்கவில்லை. இந்த அற்புத கீதத்தில் லயித்திருக்கும் போது நீ, நான், இஜெகம் என்ற பேத உணர்வே இல்லை. ஓர் முடிவற்ற இனிய இசைபாடே எல்லாமாயிருப்பதை காண்கிறேன். பிரம்மாண்டமாகவும் கம்பீரமாகவும் உள்ள ஒன்றை எங்குமாய் காண்கிறேன். இஜெகத்தின் தனிப்பொருள் ஒவ்வொன்றும் இந்த திவ்ய இசைப்பாட்டில் தான் இடம்பெற்றிருப்பதை ஒரு நாள் உணரும். துயர், இருள் இவற்றை வென்றதும் வரம்பற்றதுமான நின் அருளே இவ்வினிய இசைப்பாட்டுக்கு காரணம். நின் அருளே நின் தர்மம். இதற்கே நான் என்னை அர்ப்பணித்துள்ளேன். இதுவே என் வாழ்வு. சொல்லொணா சாந்தியில் நான் ஆனந்த களியுறுகிறேன்.